வீவர்ஸ் வசமாக மாட்டிக்கிறாங்க ரோகிணி. ரோகிணி மீனாவோட காலில் விழுந்து மீனா என்னை மன்னிச்சிரு மீனா, இது மாதிரிலாம் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் மீனா வந்து என்ன சொல்ல போகிறாங்க, ஏன் இப்படிலாம் பண்ணேன்னு சொல்லி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. இன்னும் வந்து மீனா வந்து ரோகிணியை வந்து சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களான்னு சொல்லி பார்க்கலாமா?
இது பற்றி தான் பார்க்கலாம். தீபாவளி கொண்டாட்டத்திற்காக அண்ணாமலையின் சொந்த ஊருக்கு அனைவரும் சென்றிருக்கிறார்கள். அங்கு சென்று முத்துவுடன் கோவிலுக்கு சென்றிருந்தார். அப்போது அங்கு வந்த சாமியார் ஒருவர் மீனாவை பார்த்து இந்த ஊரை விட்டு போயிரு என்று சொல்லி அதை கேட்ட மீனா மிரண்டு போனார். பின்னர் வீட்டுக்கு வந்ததும் பின்னரும் அதே நினைப்பாகவே இருக்கிறாள் மீனா. வீட்டில் உள்ள அனைவரும் ஆடிப்பாடி சந்தோஷமாக இருக்க மீனா மட்டும் அந்த சாமியாடி சொன்னதை நினைத்து ஒரு ஓரமாக இதனடுத்து இன்றைய எபிசோட் என்ன நடக்கிறது என்பதை பற்றி தான் முழு எபிசோடும் போச்சு. அது மட்டும் இல்லாமல் விஜயாவுடன் முத்து, ரோகிணி, மனோஜ், ரவி, ஸ்ருதி ஆகியோர் டான்ஸ் ஆடி கொண்டிருக்க மீனா மட்டும் சோகமாக நிற்பதை பார்த்து முத்துவின் அவரிடம் சென்று நான் அப்போதிலிருந்தே உன்னை கவனிச்சுட்டு தான் இருக்கேன் மீனா, சோகமாகவே இருக்க, என்ன ஆச்சு மீனா என்று கேட்கிறார். அதற்கு மீனா கோவில் நடந்த விஷயத்தை கூறுகிறார். அப்போது அந்த சாமியார் யார் பாட்டி என கேட்க அவன் யாருன்னே தெரியல, 2 மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த ஊருக்கே வந்தான், அவன் கோவிலிலே தான் இருப்பான், யாராவது சாப்பாடு கொடுத்தா கூட அவன் பிடிச்சிருந்தா தான் வாங்குவான் என பாட்டி சொல்கிறார். அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த சாமியாடி பற்றி மேலும் ஒரு பகிர் தகவலை கூறுகிறார் பாட்டி. அதன்படி அவர் என்ன சொன்னாலும் நடக்கும் என சொல்லும் அவர் அதற்கு உதாரணமாக ஒரு முறை மழை வரப்போகுது என சொன்னதும் மழை வந்ததாகவும் ஒரு பெண் பல வருடங்களாக கல்யாணமே ஆகாமல் இருந்தனர், அவளிடம் தாலி கட்டிக்கோன்னு சொன்னான். அவன் சொன்ன 10 நாளே அவளுக்கு நிச்சயம் ஆயிருச்சு. இப்படி அவன் சொன்னதெல்லாம் நடக்கும் என பாட்டி கூறியதில் மேலும் பதட்டம் அடைகிறாள் மீனா. ஒரு என்ன நடக்கப் போகிறது என்கிற பீதியிலே இருக்க இரவில் அந்த சாமியார் வீட்டுக்கே வந்து விடுகிறார். வீட்டின் பின்புறமா வந்து அவர் சத்தம் போட்டதை கேட்டு அனைவரும் சென்று பார்க்க அவர்களை பார்த்து சிரித்து கொண்டே இருக்கும் அந்த நபர் ரோகிணியை பார்த்து மட்டும் முறைத்ததால் அவர் சாக்கு ஆகி போகிறார். பின்னர் மீனாவை கை காட்டி போயிரு, ஊரை விட்டே போயிரு என சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். இதனால் மீனாவுக்கு மேலும் பயம் வந்து விடுகிறது. மறுபுறம் ரோகிணி அவரது அப்பாவுக்கு திதி கொடுப்பதாக இருந்த கோயிலில் அமைந்துள்ள ஒரு ஊர் சாவு விழுந்தது. அருகில் உள்ள வேறு ஒரு கோவிலுக்கு ரோகிணியை வர சொல்லியிருக்கிறார்கள் லட்சுமி. இதையடுத்து என்ன ஆனது என்பது பற்றி தான் இந்த எபிசோட பார்க்கலாம். என்ன ஆனதுன்னு பார்த்தா இன்னும் வந்து ரோகிணியோட வந்து எல்லா திட்டமும் வந்து மீனா தெரிஞ்சுக்கிறாங்க. அதாவது வந்து மீனாவை பற்றின வந்து ரோகிணியை பற்றின எல்லாமே வந்து மீனா வந்து ஒன்று விடாமல் தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்தோம்னா வந்து மீனா அங்கே மீனா வந்து நிற்கிறாங்க. அங்கே வந்து திதி கொடுத்துட்ருக்காங்க. அப்போ வந்து மீனாவோட அங்கே நிற்கிறது தெரியாமல் வந்து ரோகிணியோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இவ தான் என்னோட பொண்ணு கல்யாணி, கல்யாணோட ஒரே பையன் கிறிஸ், இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் எனக்கு ஆதரவாக இருக்காங்க. இப்போ என்கிட்ட வந்து எங்கள்கிட்ட வந்து சொந்தம்னு யாருமே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே வந்து வந்து நிற்கிறாங்க. என்ன கல்யாணின்னு சொல்கிறாங்க, அப்போனா இவங்க தான் வந்து ரோகிணியோட பையன் தான் வந்து கிறிஸ்ஸா, ஏன் வந்து ரோகிணி இப்படிலாம் நாடகம் ஆடுறாங்கன்னு சொல்லி ரொம்பவே யோசிக்கிறாங்க. யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் வந்து ரோகிணியை கூப்பிட்டு வந்து ஓங்கி வந்து பலார்னு அரைஞ்சிடறாங்க. அரைஞ்சிட்டு வந்து என்ன சொல்கிறாங்க, ஏன் ரோகிணி இப்படிலாம் நடந்துக்கிறேன்னு சொல்லும் போது இது வந்து நான் என்னோட குடும்ப பிரச்சனை மீனா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ரோகிணினால தான் வந்து
எதுவுமே சொல்லாமல் வந்து அமைதியாக இருக்காங்க. இன்னும் ரோகிணி வந்து ஆளை வச்சு மீனாவை வந்து ஏதாவது பண்ண போகிறாங்களா, இல்லை மீனாவுக்கு எதுவும் பிரச்சனை வரப்போதா சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.